வணக்கம். நல்லான் பிள்ளை பெற்றால் திருவேங்கடமுடையான் திருக்கோயில் 19 ஆண்டு கருட சேவை விழா விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி வட்டம் நல்லான் பிள்ளை பெற்றால் அருள்மிகு திருவேங்கடமுடையான் புது பஜனை கோவிலில் வைகாசி விசாகத்தை முன்னிட்டு 19ஆம் ஆண்டு கருட சேவை விழா திங்கட்கிழமை நடைபெற்றது. இதை முன்னிட்டு காலை 5:30 மணி அளவில் ஸ்ரீதேவி பூதேவி சமதே திருவேங்கடமுடையானுக்கு சிறப்பு திருமஞ்சனம் நடைபெற்றது. தொடர்ந்து 7:30 மணிக்கு பூக்களால் அலங்கரிக்கப்பட்ட திருவேங்கடமுடையான் கருட வாகனத்தில் அமர வைக்கப்பட்டு வாகனத்தில் மேலதாளத்துடன் திருவிதி உலா நடைபெற்றது. வாகனத்தை தொடர்ந்து திவ்ய பிரபந்த பஜனை குழுவினர் பாசுரங்களை சேவித்தபடி வந்தனர். இதைத் தொடர்ந்து 2024-2025 கல்வியாண்டில் நல்லான் பிள்ளை பெற்றால் அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் பயின்ற 10 மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் சிறப்பிடம் பெற்ற மாணவர்களுக்கு நினைவு கேடயம் வழங்கப்பட்டது. விழாவிற்கான ஏற்பாடுகளை வைணவ மகா சபையை சேர்ந்த சேகர், அறிவழகன், கதிரவன், பச்சையப்பன், பாண்டியன், அண்ணாதுரை, அனந்தாழ்வார் உள்ளிட்ட திருக்கோயில் நிர்வாக குழுவினர் செய்திருந்தனர். இந்நிகழ்வில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். மேலும் பல நிகழ்வுகளை உடனடியாக தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம் நியூஸ் தமிழில்.